இது இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கண்டிப்பாக நடு ரோட்டில் வச்சு கல்லால் அடிச்சு சாவடிக்கணும்.
அவனை சுட்டா கூட அப்பதான் இன்னொரு வாத்தியாருக்கு அது திருந்துவான். அவனை அடியாடு உள்ள பண்ணி வெளியே வரக்கூடாது.
இது மாதிரி ஒரு 4 பேர்த்துக்கு செஞ்சா இதை பற்றியே நினச்சே பார்க்க மாட்டான், கிட்ட கூட வரமாட்டாங்க.
ஆனால் சார் நடைமுறை கொண்டு வர மாட்டாங்களா? அதை நடைமுறை கொண்டு வந்தால் அது நல்லா இருக்கும். நடைமுறை கொண்டு வந்தால் என்ன பண்ண முடியும்?
நீங்கள் நடு ரோட்டில் வச்சு தூக்கல மாட்டுங்களேன், கண்டிப்பாக திருந்துவாங்க.
கட்சியில் ஆட்சியில் இருக்கிறவங்கலாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டுறாங்க. பெண்களுங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
பொதுமக்கள்கிட்ட, ஊர் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி ஒரு 4 பேர் 5 பேர் அடிச்சு கொண்டாதான் அடுத்தவன் திருந்துவான்.
தொடர்ந்து இது மாதிரி இருந்தா எதம்மா இது வந்து நல்லா கண்டிக்கணுமா, கவர்மெண்ட் கண்டிக்கணும்.
ஆமாம், இழுத்து போட்டு கொளுத்தணும் அவங்களெல்லாம்.
அதுக்கே பாதுகாப்பு இல்லாத அரசு. இப்போ அரசாங்கம் முதல்ல சரி கிடையாது. ஃபஸ்ட்டு என்னன்னா அரசாங்கம் சரி கிடையாது. அரசாங்கம் சரி இருந்தால் அவங்க பயம் வரும் வாத்தியாருங்களுக்கு.
இல்லைன்னா கல்லை வச்சு அடித்து சாவடிச்சா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தூக்கில் போடணும். ரெண்டு இதில் எதனா ஒன்று பண்ணால் தான் திருந்துவானுங்க.
இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது சம்திங், அதனால இப்போ அந்த ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வேணா அந்த ஆசிரியர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களே தவிர மற்றபடி வேற எதுக்குமே கிடையாது.
இந்த மாதிரி மிருகத்துக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். தூக்கு தண்டனையோட மோசமான தண்டனைலாம் கொடுக்கணும்.
குழந்தை போய் வச்சு ஒரு நாள் குழந்தை பார்த்தா போதும். இருக்கிற பள்ளிக்கூடம் எத்தனை குழந்தைங்க 5 ஆகுது.
DMK வந்து அராஜகம் அதிகமாகும், ரவுடிங் அதிகமாவாங்க, கற்பழிப்பு அதிகமாகும். அது இப்போ நடைமுறை கரெக்டாக வந்துருக்குது. அப்பனுக்கு அப்புறம் பிள்ளைங்க அப்போ வந்துருந்தாங்க.
கிருஷ்ணகிரியில வந்து பள்ளி படிக்கிற 8ஆம் வகுப்பு மாணவிக்கு வந்து ஆசிரியர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி ஓகே,
அந்த மாதிரி ஆளுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்?
இது இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கண்டிப்பாக நடு ரோட்டில் வச்சு கல்லால் அடிச்சு சாவடிக்கணும். அப்படி அடிச்சாதான் இன்னொரு நாளைக்கு எவனுமே தப்பு பண்ண மாட்டான். இந்த மாதிரி இது
அவனை சுட்டா கூட அப்பதான் இன்னொரு வாத்தியாருக்கு அது திருந்துவான். அவனை அடியாடு உள்ள பண்ணி வெளியே வரக்கூடாது. இப்போ ஒரு வாத்தியார் நம்ம க்ளோஸ் பண்ணான்னா அடுத்தவன் பயப்படுவான். அவனை உயிரை விடக்கூடாது வெளியில. அவன் விட்டா தானே பிரச்சனை, அடுத்து அதை இன்னொரு செய்கிறான், வெளியே தானே வந்துடுறான் அப்படின்னு ஒரு இது இருக்காங்க. அவன் வராதபடி பண்ணிடணும், ஒரு இதுவாக பண்ணிடணும்.
எல்லா பெண்களையும் அங்கே மதிச்சு வாங்கணும், பெண்களையும் அங்கே மதிச்சு வாங்கணும். உண்மையிலேயே அது மதிக்காதனால இது போல் இதுவாகுது. மதிச்சா அந்த கேவலமான செயல்லாம் செய்ய மாட்டாங்க. வாத்தியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான். அதனால் அதை செய்யணும்.
நீங்கள் நடு ரோட்டில் வச்சு தூக்கில் மாட்டுங்களேன், கண்டிப்பாக திருந்துவாங்க. இல்லையா ஹை கோர்ட் மூலியமாக தண்டனை தரணும்னு விருப்பப்படுறீங்களா? கோர்ட்டில் தூக்கு தண்டனை கொடுங்க. தூக்கு தண்டனை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க. இல்லைன்னா ஜனங்கிட்ட விடுங்க, ஜனங்களே பார்த்துப்பாங்க அவங்கள.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு தேவை. கட்சியிலேருந்து ஆட்சியிலேருந்து என்ன பண்ணுறது, என்ன செய்யறது? நீங்களாம் பாதுகாப்பு தருவீங்களா? தர மாட்டீங்களே.
பொதுமக்கள்கிட்ட, ஊர் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி ஒரு 4 பேர் 5 பேர் அடிச்சு கொண்டாதான் அடுத்தவன் திருந்துவான்.
அதை வந்து கேர்லெஸ்ஸாக நினைக்கிறாங்க அவங்க வந்து. அவங்க வீட்டில் நடக்கிறது நம்ம வீட்டில் நம்ம குழந்தைக்கு நடந்தால், நம்ம அவங்க வீட்டில் குழந்தைங்களுக்கு நடந்தால் எப்படி கஷ்டப்படுவாங்க, அந்த மாதிரி அது இருக்கணும், அவங்களும் இருக்கணும்.
நம்ம காலையில இருந்து அனுப்புகிறோம், சாயந்தரம் அந்த பிள்ளைங்க வீடு வருதுன்னு அவங்க தானே உண்மையை நம்ம பார்த்துக்கணும். உண்மையாக பார்க்கலையே.
அமைச்சர் சொல்றாரு, நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து நாங்கள் வந்து குழந்தை போல பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
குழந்தை போல எங்கே பார்த்துக்கிறான்? குழந்தை போல இவன் சொல்கிறான், நான் சப்போர்ட் இவரு.
ஆமாம், பார்ப்பாரு. அவங்க பொண்ணுக்கு அது மாதிரி ஆயிருந்தா அவர் விடுவாரா?
அதுக்கே பாதுகாப்பு இல்லாத அரசு. இப்போ அரசாங்கம் முதல் சரி கிடையாது. ஃபஸ்ட்டு என்னன்னா அரசாங்கம் சரி கிடையாது. அரசாங்கம் சரி இருந்தால் அவங்க பயம் வரும் வாத்தியாருங்களுக்கு. ஐயோ இந்த அரசாங்கம் நம்ம வேலையை எடுத்துருவாங்க, நம்ம உள்ளே பிடிச்சி போட்டோம். அப்போ அரசாங்கத்து மேலே பயம் இல்லாத போது அப்படி தான் இருக்கும். அது அரசாங்கம் கரெக்டாக நடந்தால் வாத்தியாருங்க பயப்படுவாங்க. இப்போ நான் வந்து தொழில் செய்யறனாக்கா என் தொழில் நான் காக்கி சட்டை போட்டால் தான் எனக்கு ஒரு மரியாதை இருக்கும்போது வாத்தியாருங்கன்ற மரியாதை நம்ம அரசாங்கம் கொடுக்கணும். இப்போ சட்டை போடலன்னும் போது
இல்லைன்னா கல்லை வச்சு அடித்து சாவடிச்சா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தூக்கில் போடணும். ரெண்டுத்தில் எதனா ஒன்று பண்ணால் தான் திருந்துவானுங்க.
இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது சம்திங், அதனால இப்போ அந்த ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வேணா அந்த ஆசிரியர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களே தவிர மற்றபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுவே இந்த அவங்களோட நடு ஆட்சியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. சும்மா இப்போ ஒரு ஜெயிலில் போட்டுறேன் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி கூட்டுருவாங்க. ஆனா இந்த நியூஸை மறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர்கள் என்ன ஆனாங்க யாருக்குமே தெரியாது. ஈஸியாக வெளியில வந்துட்டு இருப்பாங்க எப்படி இருந்தாலும் அவங்களோட பவர்ல.
இப்போ பார்த்தா ஸ்கூலில் நடக்குது. இதேமாரி நடந்துனே இருந்தால் குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன வருது? பெற்றவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. இந்த மாதிரி மிருகத்துக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். தூக்கு தண்டனையோட மோசமான தண்டனைலாம் கொடுக்கணும். என்ன சொல்கிறீங்க? இந்த திமுக ஆட்சியில் இன்னும் அதிகமாக தான் நடக்குது. இது எப்படி கண்ட்ரோல் பண்ணி எவ்வளோ இதாக பண்ணாலும் காலேஜில் நடக்குது, ஸ்கூல் நடக்குது, சின்ன குழந்தைங்க நடக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்குறாங்க. ஆனால் இந்தமாரி கொடுமைலாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
குழந்தை போல எத்தனை ஒரு நாள் குழந்தை பார்த்தா போதுமா? இருக்கிற பள்ளிக்கூடம் எத்தனை குழந்தைங்க ஐந்து ஆகுது, அது இந்த ஐந்து போகுது. அது யார் பொறுப்பு? அவனா போய் இருக்கிறான் அந்த அந்த இடத்துல.
DMK வந்து அராஜகம் அதிகமாகும், ரவுடிங் அதிகமாவாங்க, கற்பழிப்பு அதிகமாகும். அது இப்போ நடைமுறை கரெக்டாக வந்து அப்பனுக்கு அப்புறம் பிள்ளைங்க அப்போ வந்து இருந்தாங்க. இது உண்மை. அது
அமைச்சர் சொல்ற, கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு.
கல்வித்துறை மேலிடம் கரெக்டாக இருந்தால் கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுங்க, மேயராக இருந்தாலும் சரி, மேலிடம் கரெக்டாக இருந்தால் என் வீட்டில் நான் தலை, நான் கரெக்டாக இருந்தால் என் குடும்பம் நல்லா இருக்கும். அது மாதிரி தலைமையகத்தில் முதலமைச்சர் கரெக்டாக இருந்தால் கீழே இருக்கிற அத்தனை பேரும் வேலை செய்வாங்க.
இந்த சின்ன பசங்களுக்கே இந்த ட்ரக் எங்க விற்குன்னு தெரியும் போது, ஸோ பெரிய இந்த போலீஸ்காரங்க அந்த அதிகாரிங்களாம் கண்டிப்பா தெரியும்.
கவர்மெண்ட் ஏன் இதுல வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்குது? நடக்குதுல பெண்களுக்கு வந்து பாலியல்.
இப்போ ட்ரக் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா கவர்மெண்ட்டுக்கும் ஒரு சைடு லாஸ். அது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா இந்த ஒயின் ஷாப்பு எல்லாமே இந்த கவர்மெண்ட் ரன் பண்றது. இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது. ஆனா இதை நிறுத்தினாலுமே கவர்மெண்ட்டுக்கு ஹெவி லாஸ்.
பெண்களை கண்டா கையெடுத்து கும்பிட்டு தோணு போகணுன்னு வந்துடும். அதை செய்யணும் முதல்ல. ஆனால் இந்த அரசாங்கம் எங்கே செய்யுது? அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சட்டமெல்லாம் துபாய் தான். இங்கே இருக்கிற இந்திய சட்டமே எதுவும் லாய்க்கு இல்லை, எதுவும் வீணாக போனது. இதுதான்.
பாலியல் வன்கொடுமை வந்து காலங்காலமாக நடந்துட்டு தான் வருது. முன்னாடிலாம் வந்து வெளியே சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து லைவாக நிறைய இந்த யூடியூப்ஸு நிறைய நெட்வொர்க் வந்ததுனால இப்போ வெளியே தெரியுது.
ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்துன்னா பாடம் நடத்துகிற பொண்ணுங்களுக்கு நீங்களே அப்படி பண்ணலாமா கழிவறையில வச்சு? ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவங்கள கடுமையாக தண்டிக்கணும் சார். நடு வீதியில் வச்சு தூக்கில் போட்டால் கூட அதை நான் வரவேற்பேன்.
சும்மா பேருக்கு தான் நம்ம பொதுமக்கள் சொல்லிக்கிடலாம், இப்படிலாம் நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சட்ட நடவடிக்கை கரெக்டாக எடுக்கணும். எடுத்து நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் குறையும் எல்லாம் இது போல் பண்ணுறதுலாம். கற்பழிப்பு எது வந்தாலும் எதாவது பொது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கு எதுவுமே ஆண்களையும் மச்சு பெண்களையும் வச்சு கரெக்டாக ஒரு சமூகமாக ஒரு உண்மையான சமூகமாக இருக்கணும். அதான் அந்த காலத்தில் இருந்தது. அது போல் இப்போ இருக்கிற சட்டம் இங்கே சரியில்லை. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நான் நீங்கள் நல்லா கவர்மெண்ட்டு கண்டிக்கணும்ப்பா அவங்கள.
இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வேலையே இருக்கக்கூடாது. முதல்ல அந்த வேலையிலேருந்து அவங்கள தூக்கிடணும். ஆமா.
ஆனா முதல்வர் சொல்றாரு வந்து நாங்க பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்.
கொடுக்குறேன் கொடுக்குறேன் எங்க கொடுக்குறாரு? இந்த ஊர்ல எல்லாம் தான் நடக்குது. எது நடக்காம இருக்குது? எல்லாமே நடக்குது, ரொம்ப அதிகமா நடக்குது. அப்ப விட இப்போ ரொம்ப மோசமா இருக்குது.
அமைச்சர் சொல்கிறாங்க, அமெரிக்கா சொல்கிறாங்கன்னு கிடையாது. கடுமையான தண்டனை கொடுங்க. தண்டனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரவே வராது. பயப்படுவான், பார்த்தா பயப்படுவான். பெத்த அப்பவும் பிள்ளைங்களை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். பொம்பளை பசங்களை எவ்வளோ போகிற ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜ் போகும்போதெல்லாம் கண்ணில் அழுகுறாங்க, என்னடா நடக்குது, குழந்தை எப்படிடா எப்படிடா வரும் அப்படின்ட்டு விடுறாங்க. ஆனால் அசால்ட்டாக இந்த கஞ்சா, போதை மாத்திரை, சரக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் ரோட்லேயே எல்லாமே அட்டகாசம் அநியாயமாக இருக்குது.
ஓப்பனாக சொல்லப்போனால்
ஏன் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் பெண்கள்?
என்னன்னா நல்லா பண்ணுறாங்க. எதுக்கு இப்போ இதெல்லாம்? அரசாங்கம் வந்து சுத்தமாக சரியில்லை. அரசாங்கம் தான் நான் குறை சொல்லுவேன். இவனுங்க கரெக்டாக இருந்தானுங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்காது. போலீஸு துறை சரி கிடையாது, எல்லாமே அலட்சியம். ராங் ரூட்டில் வர்றது, லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது, நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்குது. எவன் கரெக்டாக இது பண்ணுறான்?
இதுல ஏன் முதல்வர் வந்து கண்டுகொள்ளவே மாட்டேங்கிறாரு?
ஆமா, கண்டுக்க மாட்டார் தான். ஏன்னா இப்ப அவரு சட்டம் இதுவாகி போச்சுல, அதனால விட மாட்டாரு.
தொடர்ந்து இந்த ஆட்சியில் வந்து பாலியல் வன்கொடுமை நடந்தது. அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து ரோட்ல ஆட்டோ பெண்களுக்கு வந்து இந்த தொடர்ந்து இந்த ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. எதனால மாதிரி
தானே ஆட்சியால தானே. அந்த ஆட்சினால தான்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.